முதல் நிலையை விட்டு விலகுகையில் படை தாக்குதல்களுக்குள்ளாகுமோ எனத் தோன்ற குதிரையைத் திருப்பி கடம்பனை நோக்கி விரட்டினான். கடம்பனை நெருங்கியதும் பறம்பினர் காடுகளில் யானைப் படையை சிதைத்து விரட்டியிருக்கிறார்கள். சேரவேந்தனின் நிலை தெரியவில்லை. நான் சென்று பார்த்து வருகிறேன். இங்கு பறம்பினர் தாக்கினால் தற்காத்துப் போரிடு. முடியாவிட்டால் பின்னேறு என்று கூறிவிட்டு குதிரையை மீண்டும் விரட்டினான். நாற்கால் பாய்ச்சலில் குதிரை பாய கட்டுக்கடங்கா வேகத்தில் மனம் பாய்ந்தது. முடியனின் இடது தோளில் வட்டுக்கத்தி பாய வட்டுக்கத்திகளை எடுக்கும் இடக்கையை மறைக்கவே சுகேசன் உடலை சுழற்றி தாக்கியுள்ளான் என்பதை முடியன் புரிந்து கொண்டான். தோளிலிருந்து குருதி கசிய கத்தியை உருவினால் குருதி வேகமாக வெளியேறி உடலை பலவீனமாக்கும் என நினைத்த முடியன் வட்டுக்கத்தியை எடுக்காமல் சுகேசனை நெருங்கினான். மீண்டும் வட்டுக்கத்திகளை சுகேசன் வீச முடியன் வாளை இரண்டு கையினாலும் பிடித்து அதிவேகமாக வீசி தடுத்து கொண்டான். கத்திகளை வீசுவதால் பயனில்லை என்பதை உணர்ந்த சுகேசன் வாளுடன் முன்னேற இம்முறை முடியன் தாக்கத் துவங்கினான். சில கணங்களில் மீண்டும் சுழற்ற சுகேசன் மேலும் இரு வட்டுக்கத்திகளை எடுத்தெறிய முடியன் விலகினான். ஒரே இடத்தில் நின்று தாக்குகையில் முடியன் நிற்குமிடத்தை நோக்கி கத்திகளை வீசுகிறான் என்றுணர்ந்த முடியன் நகர்ந்து கொண்டே போரிட்டான். இரு தரப்பிற்கும் கடுமையான வாட்போர் நடந்து கொண்டிருக்க முன்னேறி வந்த சேர வீரர்கள் பறம்பு வீரர்களை சுற்றி வளைத்து தாக்கத் துவங்கினர். அதற்காகவே காத்திருந்தது போல் காடுகளின் இரு புறங்களிலிருந்தும் ஏராளமான பறம்பு வீரர்கள் வேகமாக வெளிவந்து சேர வீரர்களை சுற்றி வளைத்தனர். இருபுறமும் பறம்பினர் இருக்க இடையில் சேர வீரர்கள் திருகில் மாட்டிய தானியம் போல சிக்கிக் கொண்டனர். முடியன் ஓரிடத்தில் நில்லாமல் நகர்ந்தவாறு போர் புரிவதை உணர்ந்த சுகேசன் போரிட்டவாறே செம்மலையின் அடிவாரத்தை நோக்கி முடியனை நகர்த்தினான். எளிதில் வளைய முடியாதவாறு முடியனை மலையின் மேட்டின் வரை நகர்த்தியவுடன் வேகமாக இடப்புறம் சுழன்றான். திரும்பிய கணத்தில் ஆடையிலிருந்து மூன்று வட்டுக்கத்திகளை உருவி எடுத்தான். முடியன் நின்ற இடத்தை நோக்கி எறிந்தான். மறுகணம் சுகேசனின் நெற்றியில் ஒரு வட்டுக்கத்தி ஆழமாக பாய்ந்தது. அவன் கண்களில் பேரதிர்ச்சி தெரிந்தது.